ஹலோ ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே வந்துருங்க.
பேருக்க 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 அவங்க சிரிப்புக்கு எழுத்து கொலை.
ம், தள்ளி உட்கார்.
ம் ம் ஆமா, என்ன பேசுறாங்க?
ஓகே.
ஏன் பேசுறாங்க? கேட்டா கேட்டுக்கிட்டு பயமா டெலீட் பண்ணு. சிங்கமா
ஹலோ ஹாய், புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு அப்படியே வந்துருங்க. ராஜா குக்கர்ஸ் ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நவீன் எஸ்டி ஹாய், வாங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பிரவீன் ஹாய்.
கிரேசி கில்லர் ஹாய், வாங்க வாங்க. மாலை வணக்கம்.
ஏன் சவுண்ட் இது பண்ணிட்ட?
இதுவரை நம்ம சேனல் பார்க்காதவங்க புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிட்டு வாங்க. அப்படியே நம்ம சேனலில் போயிட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்போம், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Kumar Thangavel Dubai, good evening good evening good evening Crazy killer. அப்படியே நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்க ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thank you Crazy killer. சேனலில் ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கு, லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கு, போய் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கமெண்ட்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க. Crazy killer first like, thank you thank you. அப்படியே நம்ம சேனல் போய் கொஞ்சம் டைம் இருக்கையில விசிட் பண்ணி பாருங்க. என்னாச்சு அப்படியே டவுன் ஆயிடுச்சு வியூஸ்.
ஹலோ கைஸ், புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு அப்படியே நம்ம லைவ் வாட்ச் பண்ணிக்கோங்க. Good evening. Rajuddin, என்ன சிஸ்டர் ரொம்ப நாளாக லைவ் வரல? ஆமாம், கொஞ்சம் பிஸி, அதனால தான். இனிமேல் நம்ம லைவ் கண்டினியூவாக வரும், நம்ம லைவ்ல வாங்க. Good evening. அப்படியே நம்ம சேனலை போய் கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்க டைம் இருக்கையில. சரவணன் ஹாய் மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள். ஹலோ ஹாய், வாங்க சரவணன். மேடம் நான் லைக் போட்டேன் மேடம், ரொம்ப thank you. நம்ம சேனலையும் போய் அப்படியே பாருங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. ஆ ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கிரேசி கில்லர் ஹேர் கி ஹேர் கேர் வீடியோ எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னாங்க சிஸ்டர். ஓகே, அது நான் கொஞ்சம் ரொம்ப வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுக்காம மேலோட்டமாக தான் போட்டிருந்தேன். நான் கொடுத்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப நன்றி.
அவங்க ஏதோ கேட்டிருக்காங்க உங்க பேரு.
உங்கள் பெயர் என்ன மேடம்? சரவணன், நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க. நம்ம சேனல் நேம்லேயே என்னோட நேம் இருக்குது. நம்ம லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் தட்டி விட்ருங்க.
நம்ம சேனலில் புதுசாக entertainment வீடியோ, ப்ராங்க் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு காமெடி சாங்ஸ் ரீல்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஆச்சு த்ரீ வியூஸ்லேயே டவுன் ஆகி நிற்கிது. ஏம்மா
உங்களுக்கு வேணாமா?
தண்ணி வேணுமா?
தண்ணி வேணாம்.
ஆ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
மணி மூணு வா அம்மா, மணி மூணு.
ஓகே,
டேய், அது ஊத்துவா.
வேண்டாம் வேண்டாம், கொட்டிடும். இந்தா. I am from Singapore. Okay,
வேணாம், மணிக்குதா?
கொட்ட போகுது பாரு. Thank you சிங்கப்பூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறதுக்கு. இங்கே உங்கள் சேனலுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது சிஸ்டர். எப்படி சொல்கிறீங்க நீங்கள் அங்கே இருக் அங்கே என் சேனலுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு?
அம்மா, நாக்குல
உடச்சிருக்காரு,
நாக்கு.
கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அக்கா தாங்க எடுத்து கொடுக்கும்.
இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக லைவ் வரும். வாங்க நம்ம லைவ்ல. கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு நம்ம லைவ்ல. இனிமேல் ரெகுலராக நம்ம சேனலில் லைவ் கொடுப்போம். வீடியோஸும் ரெகுலராக லை வரும். சப்போர்ட் கொடுங்க. ஓகே, இதுவரை நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி. இனிமேயும் புதுசாக பார்க்குற வியூஸ் புதுசாக பார்க்குறவங்க, நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுறவங்க நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே, இதோட லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நம்ம சேனலில் லைவ் வரும், கண்டினியூவாக வாங்க. Okay, bye.